கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அங்கே தான் டேஞ்சரு. எங்கே ஆபத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, உட்காந்துக்கின்னு எண்ணங்களை ஒழுங்குபடுத்துறது. ஏதோ ஒன்று வருது, டீ கடைக்கு போய் உட்காந்தேன், எண்ணங்களை எப்படி வருது, இந்த டீ எங்கேருந்து வந்திருக்கும், ஒழுங்குபடுத்துறதுக்கு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறீங்கல்ல. இப்போ எண்ணம் வளருதா ஒழுங்குபடுத்துறீங்களா? உன்னை பற்றின கேள்வி எழும்பணுமா எழும்பக்கூடாதா? எழும்பணுமா எழும்பக்கூடாதா? இல்லை, நீங்கள் அந்த டீயை குடிக்கலையே, டீயை குடிக்கிறீங்க, துவர்ப்பாக இருக்குது, சர்க்கரையாக இருக்குது, நல்லா இருக்குது, அப்போ சூடாக இருக்குது, நாக்கு உணருது, இதெல்லாம் இவ்வளோ தூரம் உள்ள ப்ராசஸ் ஆனால் தான் டீ குடிக்கிறீங்க. நீங்கள் ஒரு எண்ணமும் இல்லாமல் டீயை குடிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு கல் மேலே ஊற்றிடணும் அவன், அப்படி தானே? டீயில் நான் வாயில் எடுத்து போய் டீயை வச்ச உடனே முன்னாடி அங்கேயே குடிச்ச டீ ஞாபகத்துக்கு வருது, அம்மா போட்ட டீ ஞாபகத்துக்கு வருது, இல்லை இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டீயை குடியில ஞாபகத்துக்கு வருது, இவ்வளோ மட்டமான டீயாக ஞாபகத்துக்கு வருது, இவ்வளோ தண்ணி ஊற்றிட்டுக்கிறானேன்னு இருக்குது, வெறும் சக்கரை மட்டும் போட்டுக்கிறானேன்னு இருக்குது, இல்லை டீ தூளை நிறைய போட்டுக்கிறானேன்னு இருக்குது, இவ்வளோ எண்ணெய் எழும்புது தானே. இப்போ இதில் எப்படி ஒழுங்குபடுத்த போகிறீங்க? டீ ஒழுங்காக தான் என்ன பண்ணியிருந்துருப்பீங்க? நல்லா இருக்குதுன்னா நல்லா என்ன பண்ணு கம்முன்னு. அப்போ கூட என்ன என்ன தான் இருந்திருக்கான். குடிச்சின்னு ஆகணும், சூடாக இல்லாமல் குடிக்கணும், மேலே ஊற்றிக்காமல் குடிக்கணும், பத பக்குவமாக வச்சிடணும். இந்த கிளாஸை கழுவுனானா இல்லையான்னு வர யோசனை பண்ணினே குடிக்கணும். எப்படி எப்படியோ இருக்குது. பேப்பர் கப்பில் கொடுத்தா கூட மெழுகு வருமே உருகின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஸோ எண்ணங்களை ஒழுங்குபடுத்த முடியாது. எண்ணங்கள் என்ன பண்ணும்? ஏதோ ஒரு பொருளை எழுந்துட தான் செய்யும். எண்ணங்கள்லாம் எழுந்தால் தான் நம்ம வாழ்கிறோம். இல்லைன்னா எண்ணமே எழுந்துக்கலைன்னா டீ குடிக்கவே இல்லை நீங்கள். அதனால் நீங்கள் தியானன்ற பேரில், எண்ணம் இல்லாமல் இருக்கணுன்ற பேரில், எண்ணத்தை சரி பண்ணணுன்ற பேரில் என்ன செய்வானா? ஒழுங்குபடுத்துன்னு ஒன்று செய்வானா. ஏகக்கிரக நிலைன்னு ஒன்று கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு வார்த்தையை பிடிச்சிங்கன்னா அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொன்னுக்கிறது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, இல்லை நாராயணா நாராயணா, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மற்ற மற்ற மதங்கள்லையும் கூட இருக்குது. அருள் இருந்த மரியே வாழ்க, பெண்களில் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீ, திரும்ப திரும்ப சொல்கிறது. லா இலாஹா இல்லல்லாஹு முகமது ரசூலுல்லா வா அன்ஷாது அண்ணா, அந்த மாதிரி திரும்ப திரும்ப நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வார்த்தையை சொல்லின்னு ஒரே வார்த்தையில் ஒழுங்குமா இருக்கலாம். அது ஒரு அது ஒரு பைத்தியக்காரத்தனமாகி நீங்கள் அதே சொல்கிற மாதிரி ஆகிடுவீங்க. இங்கே கூட ஒருத்தர் ஈஸ்வரான்னு வச்சார். எப்போ பார்த்தாலும் ஈஸ்வரா ஈஸ்வரான்னு போயின்னுக்கலாம். சில பேர் முருகா முருகான்னு முக்கியம் நிற்பாங்க. எங்கே போனாலும் இச்சினா முருகா, உட்காந்தா முருகா, நின்னா முருகா. அது வந்து எண்ணங்களை ஒழுங்குப்பட்டதாக நினச்சிக்கிறது, அதில் வர சிக்கிப்போம். நானே ஒரு பாட்டு வர வச்சிருப்பேன், மந்திரம் சொல்வேன் ஒத்தா மந்திரம் சொல்வேன். அப்போ பார்த்தாலும் ஒத்தா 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 நின்று வச்சுருந்தீங்கன்னா ஒரு வார்த்தையிலே நின்று ஏக கிரகமாகி அதையே சொல்லினுங்களான்ற மாதிரி ஆகிடும். போதுமா அது?
டீயை குடிக்கும்போது ஓத்தா ஓத்தான்னு இந்த டீயை குடிச்சிங்க. எந்தெந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், எண்ணங்களை. நான் எண்ணங்களை ஒழுக்கமாக்கிட்டேன்னு சொல்லி கம்முனே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ரசிக்கவோ ருசிக்கவோ வாழவோ இல்லை நீங்கள், அப்படிதானே? அப்போ நான் என்ன எண்ணங்களை ஒழுக்கமாக்குறதுன்ற நிலையை நிறுத்திவிட்டு எண்ணமே இல்லாமல் ஆகிறது எப்படின்னு கேட்கணும். ஒழுங்கு பத்துறதுன்றது எப்படின்னா ஆகும்? திரும்ப திரும்ப எண்ணமே இல்லாமல் ஆகிறதுக்கு கடவுள் நமக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு, தூங்கிடுவோம். நீங்கள் தனியாக போய் தியானம் பயிற்சியெல்லாம் கூட செய்ய வேண்டியதில்லை. கம்முனே தூங்குனாக்கா மறுநாள் காலைல அழகாயிடுவீங்க. நீங்கள் சரியான ஒரு குருவை அடைஞ்சு அவர்கிட்ட போய் அவர் ஏதாச்சும் ஒரு பயிற்சி முறை கொடுத்தாருனாக்கா நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் நிம்மதியாக ஆகிடுவீங்க. உள்ளே எதுவுமே இல்லாமல் பிளைன் ஆகிடும். நில்லுன்னா நின்றோம். ஒழுக்கம் இல்லை இல்லைங்க. ஒரு பொருளெல்லாம் இருந்தால் தான் அதை ஒழுக்கமாக அடக்கி வைக்கணும். ஒரு பொருள் இல்லைன்னா என்னத்தை அடக்குவீங்க? ஒரு பொருளும் இல்லாமல் ஆயிடணும். ஒழுக்கன்றது எப்படி அடக்க போகிறீங்க? கப்பு மேலே கப்பு வைக்கிறதா, கப்பு சைடில் வைக்கிறதா, கப்பு க கப்பு கட்டம் கட்டமாக வைக்கிறதா, யார் இஷ்டம். ஒரு ஒரு பிளேட்டை ஒரு ஒரு மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ஒரு பெண்ணுமே ஒரு ஒரு கிச்சனை எப்படி வச்சுக்கிறாங்க? சில பேர்லாம் காலையில் ஒரு காஃபி போட்டேன்றதுக்கு அடையாளமாக பொங்க விட்டுருப்பாங்க. அது அடையாளத்துக்கு, சுத்தம் பண்ணுறதுக்கு இல்லை. வீட்டில் வேலை செஞ்சேன்னு தெரணும் வரோம், அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, அதை டீயை பொங்க விட்டோ இல்லை காஃபியை பொங்க விட்டோ அந்த கிச்சன் மேலே என்ன பண்ணியிருப்பாங்க, நாங்கள் நிறைய வேலை செய்கிறோன்றதுக்காக வேண்டிய அந்த ஸ்டவ் ஃபுல்லாகவே எல்லா கோலமும் போட்டு வச்சுருப்பாங்க. காஃபி பொங்கியிருக்கும், கறி பொங்கி ஊற்றிருக்கோம், சோறு பொங்கி ஊற்றிருக்கோம். எதுக்கு? சில பேர் சமைச்ச மாதிரியே இருக்காது, புது மாதிரியே இருக்கும். அப்படியே பல பலனே துவச்சி விம்லாம் போட்டு அழகாக பாலிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. காஃபி போடுவாங்க, எடுத்துகிட்டு திரும்ப துவச்சி க்ளீனாக வச்சுப்பாங்க. இப்போ எது ஒழுக்கம்? ஒரு தோட்டத்தை சுத்தம் பண்ண சொல்லிக்கிறாரு ஒரு சாமியார், போய் சுத்தம் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிறான். திரும்ப போய் சுத்தமாக இல்லைன்ட்டு என்ன பண்ணிக்கிறாரு, திரும்ப திரும்ப போய் போய் சுத்தம் பண்ணிட்டு வரான். ஒரு இலை வந்துட்டு பொழுதுன்ட்டு இந்த சாமியார் போய் திரும்ப எல்லா சரியும் உடுக்கி கொட்டிட்டு வந்துக்கிறாரு. ஏன்னா தோட்டம்னா சருகு இருந்தால் தான் அழகுன்றாரு ஒருத்தர். தோட்டத்தில் ஒரு சருகும் இருக்கக்கூடாது அழகுன்றான் ஒருத்தன். எது ஒழுக்கம்? இப்போ எண்ணத்தில் ஒழுக்கம் எது? ஒழுக்கமாச்சுன்னா உன்னை பற்றி பேச முடியுமா நம்ம? அப்போ ஒழுக்கன்றது எங்கே இல்லை, யாராலையும் கத்தார முடியாது. நீங்கள் உங்கள் விருப்பத்தில் இருங்க, சந்தோஷமாக இருங்க, எண்ணத்தோடு இருக்கும்போது அழகாக இருங்க. உங்கள் விருப்பத்தான எண்ணத்தை யாரும் என்ன பண்ண முடியாது. ஒழுக்கன்ற பேரில் யாருன்னா சொன்னாங்கன்னா அதே மாதிரி யோசிச்சிங்கன்னா என்ன ஆகிடுவீங்க? ஆமாம், நாராயணன் தான் சரின்னுவீங்க, சிவாய நாம தான் சரின்னுவீங்க, முருகா தான் சரின்னுவீங்க. மதத்துக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். சரியா? இருந்தால் எண்ணமே இல்லாமல் ஆகிடுங்க. எண்ணம் இருக்குதுன்னா உங்களுக்கு எப்படி வருதோ அதை அழகாக உங்கள் விருப்பமாக சரி பண்ணி போங்க. யாருக்கிட்டனா போய் ஒழுக்கம் கேட்டிங்கன்னா என்ன ஆகிடும்? அவன் உனக்கு என்ன தெரியுமா அப்படி சொல்லுவான். பொண்ணாக பிறந்துட்டா உனக்கு எண்ணம் ஆம்பளை மேலே வரவே கூடாது, நிமிர்ந்தே பார்க்கக்கூடாது, குனிஞ்சே பார்க்கணுன்னுவான். சரியா? இது சரியா? ஆம்பளை போந்துட்டா அப்பப்போ மீசை முறிக்கணுவான். இப்போ மீசை எடுத்தா சரி இல்லையா? புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் எண்ணங்களில் ஒழுக்கம், அது மேலே அக்கறை வேணாம். ஒரே ஒரே ஜெப்பு தான், எண்ணம் இல்லாமல் ஆகிடு. எல்லாம் தான் உனக்கு உனக்கு எது நேர்த்தி ஆகுதோ, எந்த மாதிரி சந்தர்ப்பம் இருக்குதோ அந்த மாதிரி எண்ணம் விடு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.